அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். பரமயோகி வீச்சு வலை சிரஞ்சீவி என்பவருக்கு தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு அப்படின்ற ஒரு இடத்துக்கு தான் இந்த வலை வந்துட்டு போகுது. ரொம்ப மகிழ்ச்சி. இந்த வலையை பற்றி உங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த பார்சலில் வந்த ஒரு இரும்பு குண்டு தான். ஸோ உங்களுக்கு நான் இந்த பார்சல் வீடியோவும் கொடுத்துருப்பேன், இந்த பார்சல் பிரிக்கிற வீடியோவும் கொடுத்துருப்பேன். ஸோ இதில் வந்துட்டு இரும்பு கலந்து போட்டிருப்பேன், ஈயமும் இரும்பும் கலந்துருக்கும். இது மாதிரி ஒரு நிறைய பேருக்கு நான் இந்த மாதிரி வலை கொடுத்துருக்கேன். அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, இந்த மாதிரி இரும்பு மணியை நமக்கு வந்துட்டு கொரியர் பண்ணுவாங்க. ஸோ அது கூட நம்ம கலந்து போடுவோம். ஏன்னா அவங்க கொடுத்த மணியே வந்து பார்த்திங்கன்னா 204 மணி தான். நம்ம ஈயம் போட்டு மொத்தம் ஒரு 400 மணிக்கு மேலே வந்ததுக்கப்புறம் வலை வந்து ஒரு 800 கன்னிக்கு மேலே வரும். 14லேருந்து 15 உட்கயிர்கள் வரக்கூடியதாக இருக்கும். நம்ம இந்த வெள்ளடிலாம் நம்ம தான் மேக் பண்ணுவோம். ஃபுல்லாகவே வந்துட்டு கையாலே பின்னக்கூடியது இதெல்லாம். இவர் வந்துட்டு என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த இரும்பு மணியை வச்சுட்டு எனக்கு மேக் பண்ணி கொடுங்க அப்படின்னாரு. இதற்கு முன்னாடி ஒரு வலையை நான் வந்துட்டு மேக் பண்ணி கொடுத்துருக்கேன் விஜயகாந்த் என்பவருக்கு. அந்த வலையை உங்களுக்கு காட்டுறேன். அது வந்துட்டு எனக்கு ரிப்பேர் ஒர்க்குக்கு வந்திருந்து அதை நான் முடித்து வச்சுருக்கேன். ஸோ அதையுமே காட்டுறேன். இந்த வலை கூட பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதை நம்ம கொடுக்க போகிறோம் அவருக்கு. அவர் என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, வெறும் இரும்பு மட்டும் தான் கொடுத்தாரு, மீதி வலை எல்லாமே நம்மளுடைய பொருள் தான், வேலைப்பாடுகள் எல்லாமே நம்மளது தான். நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வலையை பாருங்கள், அழகாக இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள். ஏன்னா இந்த மாதிரி இரும்பு மணிகள்லாம் வந்துட்டு தமிழக பகுதியில் வந்து பயன்படுத்துவாங்க. ஏன்னா அவங்க வந்துட்டு கடல் சார்ந்து இல்லை இல்லையா, அவங்க ஏரி குளம் குட்டைகளில் மட்டும்தான் பயன்படுத்துறதுக்கு இந்த மாதிரியான இரும்பு மணிகள் பயன்படுத்துவாங்க. அங்கே தொடர்ச்சியாக பயன்படுத்தும் போது இதோட எந்த ஒரு தேய்மானமும் வராது. ஆனால் கடல் சார்ந்து இருக்கக்கூடியவர்கள் இந்த மாதிரியான விசிறு வலையை பயன்படுத்த மாட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னாக்கா, இந்த மாதிரி இரும்பு மணிகள் வந்துட்டு போட்டு நீங்கள் விசிறினீங்க அப்படின்னா துருப்பிடிக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். உப்புல வந்து துருப்பிடிச்சிது அப்படின்னா இந்த மாதிரி வெள்ளடிகள் வந்து சீக்கிரமாக, அதாவது மெரியடிகள் வந்து சேரடின்னு சொல்லக்கூடிய இது வந்து சீக்கிரமாக தேய்மானம் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பாக வந்துடும். என்ன அப்படின்னா, இந்த இரும்பு வந்து கொஞ்சம் நாட்கள், ரொம்ப நாட்கள், அதாவது நம்மளுடைய மூதாதையர்கள் அதை சார்ந்து எத்தனை வருடங்கள் ஆனாலும் இந்த இரும்பு மணிகள் வந்து வீணாகாது. ஏன் வந்துட்டு ஏன் போடுறோம் அப்படின்னா, சீக்கிரமாக தண்ணியை உறிஞ்சி உள்வாங்கக்கூடிய தன்மை படைத்தது. இரும்பு நம்ம கண்டினியூட்டியாக போட்டுட்டு இருந்தோம்னா தண்ணி உள்ளே வாங்குறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஆனால் கடல் சார்ந்து இருக்கிறவங்க அதிகப்படியான ஈயத்தை தான் யூஸ் பண்ணுவாங்க. ஈயமே வந்து விலை ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் மணிக்கும் கம்பேரிசன் பண்ணும்போது ஒரு மணி வந்து 5 ரூபாயிலிருந்து 10 ரூபா வரைக்குமே சொல்லப்படும். ஈயம் வந்து கிலோ கணக்கில் பேசப்படும். அதாவது ஒரு கிலோவுக்கு குறைஞ்சது 5 கிராம் வந்து ஒரு 140 மணிக்கிட்டையாவது நிற்கும். ஸோ இது மாதிரியான வேலைப்பாடுகள் கணக்கு வைத்து தான் வந்துட்டு அந்த காலத்தில் பயன்படுத்தினாங்க. அதாவது களிமண்ணில் உருண்டை கட்டி பயன்படுத்தி அதுக்கப்புறம் இரும்பு ஆரக்கப்பட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு ஈயம் வர ஆரம்பிச்சிது. அதுக்கப்புறம் ஷாஃப்ட் கூட பயன்படுத்தியிருக்காங்க நிறைய. அந்த சைக்கிள் பைக்கில் வரதெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ நம்ம அதை மாதிரி சின்ன சின்ன வலைகள், நட்டு வச்ச வலைகள்லாம் வச்சுருக்கோம். உங்களுக்கு ஒரு மாடலுக்காக நம்ம காட்டலாம். ஏன்னா இது ஒரு கலெக்ஷனாக நம்ம வச்சுக்கிட்டு வரோம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த இரும்பு குண்டுகள் வந்து காலம் காலமாக பின்பற்றக்கூடியது. இதை வந்து பின்பற்றிட்டு வராங்க. ஸோ உங்களுக்கு இதை மாதிரியும் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் மணி கிடச்சிருந்தா அனுப்பிவிடுங்க, நம்ம மேக் பண்ணி கொடுக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. பயன்படுத்திங்க. என்ன ஒன்று, உப்பு தண்ணியில் வாட்டுறதுக்கு விசுறதுக்கு முற்படாதீங்க. அதை மாதிரி வாட்டினீங்க அப்படின்னா இரும்பு இன்னும் கரோஷன், அதாவது துரு அதிகமாக பிடிச்சி வீணாகிறதுக்கான வாய்ப்பு அமையும். நான் உங்களுக்கு இன்னொரு வலையும் காட்டுறேன். அந்த வலை இரும்பு எப்படி, இது வந்து அதாவது ஒரிசா பீகார் சைடு இருக்கக்கூடிய வீச்சு வலையில், அதாவது மடித்து ஆன்லைன் வலைன்னு சொல்லுவோம், அதில் வரக்கூடிய இரும்பு மணி இது. தெரியாமல் அந்த வலையை வாங்கிடுவாங்க. வாங்கிட்டு அதை பயன்படுத்திட்டு இந்த மணியை வந்து இது மாதிரி யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்கும்பொழுது நம்ம இதை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அது மாதிரி இதோட ஹோல்ஸ் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும். அதனால் இதுக்குள்ளே கயிறு போகிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஈயத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹோல்ஸ் நம்ம எந்த அளவுக்கு வேணாலும் பெருசாக வச்சு ஊற்றிக்கலாம். ஆனால் இரும்பில் வந்து அது மாதிரி ஊற்ற முடியாது. ஒவ்வொரு டைம் வந்து ஒவ்வொரு மணியை நம்ம இந்த கீழ் கயிறத்தில் அனுப்பும்பொழுது ரொம்ப சிரமப்பட வேண்டியதாக இருக்கும். இது ரெடிமேட் கயிறுன்றதுனால நம்ம அதுக்கேற்ற மாதிரி ஹோல்ஸுக்கு ஏற்ற மாதிரி கயிறை வாங்கி நம்ம மேக் பண்ண வேண்டிய சூழல் அமையக்கூடியதாக இருக்கும். நான் உங்களுக்கு இன்னும் ஒரு மணியை காட்டுறேன், அதில் எப்படி ஹோல்ஸ் இருக்குன்னு பாருங்கள். இந்த மணி பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் பெருசாக இருக்கும். இதுவுமே வந்துட்டு ஐயா வந்து என்கிட்ட இந்த வலை கொடுக்கும்பொழுது இந்த வலையை நம்ம இது அவருக்கு வந்து இரண்டாவது தடவை பேட்ச் மாற்றி கொடுக்குறோம். கண்டிப்பாக இந்த வலைக்கான பதிவு நான் கண்டிப்பாக கொடுப்பேன். ஏன்னா அவர் வந்து நம்ம வீட்டுக்கு வந்து ரொம்ப நேரம் இருந்து பேசிட்டு கொடுத்துட்டு போனார். தொடர்ச்சியாக நம்மக்கிட்ட வலைகள் வாங்கிட்டு போகிறவர். இப்போ நம்மகிட்ட நூல் வலையுமே கொடுத்து வச்சுருக்காப்புல. ஸோ நான் இந்த பதிவு வந்து உங்களுக்கு நான் கொடுப்பேன். ஆனால் இந்த மணியை காட்டுறதுக்காக தான் உங்களுக்கு நான் இந்த பதிவு ஏற்றம் பண்ணுறேன். மணியை பாருங்கள், இதில் ஹோல்ஸ் எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். இது வந்து அது ஒரு 4 தலைமுறையாக இந்த மணி பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப பெருமையாக இருந்தது. ஏன்னா இந்த வலை உங்கள் தாத்தா காலத்து இந்த மணியை வந்து நாங்கள் பொக்கிஷமாக வச்சுருக்கோம் அப்படின்னாங்க. ஸோ அந்த மணியில் நான் அவருக்கு தொடர்ச்சியாக வலை மேக் பண்ணி கொடுத்துட்டே இருக்கேன். இதை வந்து லாஸ்ட் பேட்ச் மட்டும் இப்போ மாற்றி கொடுத்துருக்கேன். ஸோ இந்த மணிக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, இது மற்ற மாநிலங்களில் அதாவது ஒரிசா பீகாரில் பயன்படுத்தக்கூடிய இந்த ஆன்லைன் வலைன்னு சொல்லக்கூடிய வலையில் வர மணியும், இந்த மணி பார்த்திங்கன்னா இங்கே லோக்கலில் தமிழகத்தில் பயன்படுத்தக்கூடிய மணி. இந்த மணிக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது. ப்ளஸ் இந்த மணிக்குமே வந்துட்டு யார் யார் பயன்படுத்துகிறாங்க அப்படின்றதுமே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து இந்த லெட்டு வந்து பயன்படுத்துகிறாங்க, அதாவது ஈயம் பயன்படுத்துகிறதும் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இரும்புக்கும் ஈயத்துக்கும் உள்ள வேறுபாடையும் நான் சொல்லிட்டேன். இரும்பு வந்து அதிகமாக யார் பயன்படுத்துவாங்கன்னா கிராமப்புறங்களில் இருக்கவங்க பயன்படுத்துகிறாங்க. ரெண்டு பகுதியிலும் கடல்லையும் விசறணும், நீங்கள் ஆற்று ஏரி குளங்களையும் விசரலாம் அப்படின்னா ஈயம் பயன்படுத்துங்க. இல்லை சார், நான் வந்து தமிழக பகுதி ஆறு குளம் குட்டைகளை மட்டும் தான் பயன்படுத்த போகிறோம், கிணறுகள், இதுக்கு வந்து எங்களுக்கு நீங்கள் இரும்பு போட்டு பயன்படுத்தாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த பக்கம் வந்து இரும்பு மணி கிடைக்கல, கிடைச்சதுன்னா நீங்கள் வாங்கி கொரியர் பண்ணீங்க அப்படின்னா நம்ம பண்ணி மேக் பண்ணி கொடுப்போம். ஸோ இதை மாதிரி பாருங்கள். அவங்களுக்கு நான் மேக் பண்ணி கொடுத்து ஒரு 2 வருடங்களுக்கு மேலே ஆகிடுச்சு, அப்படியே இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இவங்க வந்து கடல் சைடு வீசலை. மணியுமே பார்த்துங்க, டிஃப்ரென்ஸ் 2 மணிக்குமான வேறுபாடுகளையும் பார்த்துக்குங்க. இந்த வலை தான் ஐயாவுக்கு சிரஞ்சீவி என்பவருக்கு போகுது, தஞ்சாவூர் என்ற ஒரு இடத்துக்கு. உங்களுக்கு நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள். 6 பேட்ச் பண்ணுறது.
கயிறுலாம் முறுக்கு கயிறு மேக் பண்ணது. ஸோ இது நம்மளுடைய ரிங்கு. எல்லாருக்குமே நம்ம ரிங்கை ரொம்ப பிடிச்சிருக்கும். ஏன்னா 5 வருடங்கள் ஆனாலும் 6 வருடங்கள் ஆனாலும் இந்த ரிங்குக்கு வந்து அழிவே இல்லை அப்படின்னு சொல்லியிருப்போம். ஸோ எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். வாழ்க யோகம், யோகம் இல்லாட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். மறக்காமல் யாரும் உங்களுடைய நீர்நிலைகளை பாதுகாக்க மறந்துடாதீங்க. முடிஞ்சால் உங்களுடைய நீர்நிலைகளை அழகாக சுத்தமாகவும் அழகாகவும் வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நன்றி.